அது மக்கள் தான் முடிவு. கேளுங்க கேளுங்க கேளுங்க.
சார், ஃபார்முலா ரேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரி, காவல் அதிகாரி வந்து இறந்துட்டாரு.
இறந்துட்டாரு.
அப்போ வந்து வெளிநாட்டுல இருந்து முதலமைச்சர் வந்து அறிக்கை விட்டாரு, 25 லட்சம் இது பண்ணிருக்காங்க. இதே வந்து இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆவின் பால் பறிமுதலில் பணிபுரியக்கூடிய ஒரு பெண், அவங்க அந்த இடத்துலயே வந்து இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு. இது வரைக்கும் எந்த ஒரு அறிக்கையும் இல்லை, எந்த ஒரு நிவாரணம் எதுவுமே வழங்கப்படல, யாருமே மதிக்க இல்லைன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் நான் அந்த நீங்கள் வந்து கொரோனா நேரத்தில் தம்பி விவேகானந்தன் வந்து இங்கே திருவள்ளூர் மாவட்டத்தில் அவங்க மனைவியோட திவ்யா அந்த நான் கூட அன்றைக்கி போராட்டத்தில் சொன்னேன். கொரோனாவில் மக்களுக்கு மருத்துவம் பார்த்ததெல்லாம் நோய் தொற்றி வந்து அவர் இறந்துட்டார். ரொம்ப கை குழந்தைகள் பெற்றோர்களோட இறந்து போயிட்டார். அவர் குடும்பத்துக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கணும். நீதிமன்றம் போய் நீதிமன்றம் சொல்லியிருக்கு அந்த பெண்ணுக்கு ஒரு பணி கொடுங்க, வாழ்க்கையை பாதுகாப்பு கொடுங்க. அதை இன்னும் அரசு செய்யலை. உங்களுக்கு தெரியும் எத்தனையோ இடையூறுகளை நீங்கள் சந்திக்கிறோம். இந்த ஆய்வாளர் அந்த துணை ஆணையர் வந்து கூட அந்த கார் பந்தய இதில் நின்று இறந்ததுனால அந்த செய்தி வந்ததுனால இந்த 25 லட்சம் ஊக்கத்தொகை கொடுக்கப்பட்டிருக்க ஒழிய.